வந்தே மாதரம். இது மே பதினாறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு. என் தந்தை தியாகி நெல்லை ஜெபமணி நடத்தின பத்திரிகை தேசத்தின் தாகம். அதில் வந்து இந்த கார்ட்டூன் போட்டு கொடுத்தார் ஒரு நண்பர். காங்கிரஸ் உறுப்பினர் ஆகிட்டாங்க. தொண்ணூற்றி ஏழு வரைக்கும் ஜெயின் கமிஷன் ரிப்போர்ட் வர வரைக்கும் காங்கிரஸ் விட்டு வெளியே இருந்தாங்க. அப்புறம் காங்கிரஸ் உறுப்பினர் ஆகிட்டாங்க. தீவிரவாதிகள் இந்திரா ராஜீவை கொலை பண்ணிட்டாங்க. இந்திராவை கொன்னது தீவிரவாதி, ராஜீவை கொன்னது தீவிரவாதிங்கிற மாதிரி ஒரு பில்டப் கொடுத்துட்டு அப்படி நாட்டை காத்து காப்பாற்றுறதுக்காக காங்கிரஸ் உறுப்பினர் ஆகிட்டாங்க அந்தம்மா. அது வரைக்கும் அரசியலுக்கே வரல. ஏன்னா தமிழ் எக்ஸ்பிரஸில் நான் தொண்ணூற்றேழு டிசம்பரில் பேட்டி கொடுத்தேன். அப்போ கூட அவங்க த சோனியா படத்தை போட்டு பேசுங்கள் சோனியா பேசுங்கள் அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு கட்டுரை எழுதியிருந்தாங்க. பேசுங்கள் சோனியா பேசுங்கள். அரசியல் சிக்கல் ஏற்பட்டுள்ள காங்கிரஸில் காங்கிரஸால் பெரும் அரசியல் சிக்கல் ஏற்பட்டுள்ளது. இதனால் பங்கு மார்க்கெட் சரிந்து விட்டது. எப்போதும் இல்லாத அளவு ரூபாயின் மதிப்பு அதலபாதாளத்தில். ஆட்சி கவிழ்ந்த அடுத்த நடவடிக்கை எதிர்நோக்கி ஸ்தம்பித்து போயிருக்கிறது நாடு. இந்திய ஜனநாயகம் மிகப்பெரிய சோதனையை சந்தித்துக் கொண்டிருக்கிறது. தேசம் ஒன்றுபட்டு ஒரு முழுமையான ஜனநாயக நாடாக நீடிக்க முடியுமா என்ற கேள்விக்கு விடை தேடிக் கொண்டிருக்கிறது இந்தியா. அரசியல் அராஜகம் தலைவிரித்து ஆடுகிற நாடு இந்தியா என்ற சில அயல் நாடுகள் குற்றச்சாட்டை நிரூபிக்க முயற்சிகள் அரங்கேறிக்கின்றன. யார் பெரியவர் என்கிற எண்ணமே தேச நலனை விட மேலோங்கி நின்றுவிட்டது. பதவி வெறி பிடித்த அரசியல் தலைவர்கள் ஒரு பெரும் அரசியல் சிக்கலை உருவாக்கி கொள்ளைப்புற வழியாக நாற்காலியை பிடிக்க துடிக்கிறார்கள். நியாயமற்ற கொள்கையின் கோரிக்கைகளின் மூலம் ஐக்கிய முன்னணி அரசை கவிழ்த்த முதல் குற்றவாளி காங்கிரஸ் கட்சி தான். தேர்தலை சந்திக்காமலே ஆட்சிக்கு பங்கு பெற வேண்டும் என்கிற வெறியோடு அலைகிறது காங்கிரஸ் என்பதை முன்னாள் பிரதமர் கவுடாவைப் போலவே குஜராலும் புரிந்து கொண்டு விட்டார். காங்கிரசின் இந்த பதவி வெறிக்கு தீனி போட வந்திருப்பது தான் ஜெயின் கமிஷனின் இடைக்கால அறிக்கை. இதை களமாக பயன்படுத்தி உணர்ச்சி ஊட்டி சோனியாவை இந்த நாடகத்தின் மையப்பகுதி கொண்டு வர துடிக்கிறது காங்கிரஸ். சோனியா என்கிற பெயரை பயன்படுத்தி கோமாவில் கிடக்கும் தங்கள் கட்சிக்கு புது ரத்தம் பாய்ச்ச பார்க்கின்றனர் பார்க்கின்றனர் காங்கிரசார். மேடம் சோனியா, இந்த அவலத்தை இனியும் வேடிக்கை பார்க்காதீர்கள். உங்கள் கணவரின் மரணத்துக்கு பிறகு நீங்கள் காத்த மௌனம், அரசியல் விட்டு ஒரு ஆரோக்கியமான தொலைவில் நின்று கொண்டே பொதுப்பணியில் ஈடுபட்டது ஆகியவற்றை தேசம் பாராட்டவே செய்கிறது. ஆனாலும் இனியும் உங்கள் மௌனம் தேசத்தை சிதைக்கவே செய்யும். என்ன செய்ய போகிறீர்கள் என்பதை தெரிவுபடுத்துங்கள். உங்கள் கணவரின் மரணத்தையும் உங்கள் புகழையும் வைத்து பதவியை துடிக்க துடிக்கிற காங்கிரஸ்காரருக்கு உங்கள் நிலையை புரிய வையுங்கள். உங்கள் அசையாத மௌனம் அவல மாளிகைக்கு நீங்கள் போடும் அஸ்திவாரம் என்பதை புரிந்து கொண்டு பேசுங்கள் சோனியா, பேசுங்கள். வருவேன் என்று வருவேன் அல்லது விலகுவேன் என்று ஏதாவது ஒரு முடிவெடுத்து உறுதியாக பேசுங்கள். நீங்கள் போ நீங்கள் பேசாவிட்டால் உங்கள் கணவரை போன்ற எதிர்கா சதிகாரர்கள் யார் என்பதை கண்டுபிடிக்கும் முயற்சியே திசை திசை திருப்பப்பட்டுவிடும். அதனால் பேசுங்கள் சோனியா, பேசுங்கள். அதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, உங்கள் கணவரை கொன்ற சதிகாரர்கள் யார் என்பதை கண்டுபிடிக்கும் முயற்சியே திசை திரட்டு திருப்பப்பட்டுவிடும் திசை திருப்பப்பட்டுவிடும். அதனால் பேசுங்கள் சோனியா, பேசுங்கள். என்ன தெரியுது? அது வரைக்கும் அக்யூஸ்டு குற்றச்சாட்டி குற்றம் சாட்டி குற்றப்பத்திரிகை போடப்பட்டவர்களாம் எடுபிடிகள். முக்கியமான சதிகாரர்கள் சந்திராசாமி உட்பட வெளியே தான் இருந்தாங்க. ஆனாலும் சந்திராசாமி சந்திராசாமின்னு ஒருத்தன் கத கதறினான். ராஜேந்தர் ஜெயின் அப்படின்னு ஒரு ஹிந்தி பத்திரிக்கைக்காரன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று ஜூலையிலேருந்து சந்திராசாமி சந்திராசாமி தான் ராஜீவ்காந்தி கொலைக்கு காரணம் அப்படின்னு கதறு கதறுன்னு கதறினான். ஆனால் சென்னையில் வெட்டி முறிச்சிக்கிட்டு இருந்த எங்களுக்கு நாங்கள்லாம் கோ கோண கே கேன கிறுக்கனாக இருந்திருக்கோம். இங்கே மல்லிகையில் ஓடி ஓடி வேலை செஞ்ச நாங்கள்லாம் கேன கிறுக்கனாக இருந்திருக்கோம். இப்போ வரைக்கும் சோனியா அம்மா, சோனியா பசங்க எங்கள் அம்மா தியாகம் பண்ணினார், மாங்கல்ய தியா- தியா- தியாகம் பண்ணினார், எங்கள் அம்மா உடம்பில் முப்பத்தெட்டு குண்டு இருந்தது, முப்பத்தெட்டு குண்டு துளைச்சது, முப்பத்திரெண்டு குண்டு துளைச்சது அப்படின்னு சொல்லி பிரியங்கா சொல்கிறா. முப்பத்தி ரெண்டு குண்டு துளைச்சது எங்கள் அம்மா எங்கள் பாட்டி உடம்ப அப்படின்னு சொல்லி நம்ம ராகுல் சொல்கிறாரு. இன்னொருத்தர் ரெண்டு இருபத்தெட்டு குண்டுங்கிறாரு, ஒருத்தர் முப்பத்தி மூணு குண்டுங்கிறாரு. உங்களுக்கு தான் தெரியும் எத்தனை குண்டு, எத்தனை விதமான குண்டு இருந்ததுன்னு உங்களுக்கு தான் தெரியும் சோனியா. தயவுசெய்து பேசுங்கள், பேசுங்கள், பேசுங்கள். ஜெய்ஹிந்த்.